சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கோம்னா காவாங்கரை சிக்னல்ல இருக்கிறோம். இந்த காவாங்கரை சிக்னல்ல இருந்து ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப லோ ரேட்ல, ஒரு நியாயமான ரேட்ல, ஒரு அட்டகாசமான கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. 900 சதுரடி லேண்ட் ஏரியா, 1200 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. இந்த பரபரப்பான சிக்னல்ல இருந்து கரெக்டா வந்து ஒரு 500 மீட்டர்ல ஒரு 56 லட்சம் ரூபாய்க்கு double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட உங்களுக்கு லேண்டோட ஒர்த்தே வந்து பாத்தீங்கன்னா 35 லட்ச ரூபா வரும். கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒர்த்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 லட்ச ரூபா வரும். 70 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை நான் 56 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். குறுகிய காலம் வாங்க, அந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி ஏரியாவோட வியூ பாருங்க.
தனி வீடு வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 30 வெஸ்ட்டு ஃபேஸிங்கு, 24 அடி ரோடு, மணலில் கட்டின வீடுங்க, அப்ரூவ்டுங்க. ஒரு car parking, double bedroom hall கிச்சனோட இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நல்லா வந்து ஹைட் பாருங்கள், பில்டிங்கோட ஹைட்டு ரொம்ப ஹைட்டுங்க, நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங்கு, ஒரு சின்ன ஆல்டோ கார் நடத்தலாம். பார்த்து பார்த்து தனக்காக கட்டப்பட்ட வீடு சேல்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து குறுகிய காலம் மட்டும் கையில் தான் இருக்கும், டக்குன்னு விற்றுரும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். பெரிய ஸ்பேசியஸான ஹாலுங்க, 30க்கு 30, நல்ல ஃப்ரண்டேஜு, வெஸ்ட்டு ஃபேஸிங்கு, 24 அடி ரோடு, லேண்ட் அப்ரூவ்டு, மணலில் கட்டின வீடு, செட் பேக்லாம் கொடுத்து பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வெஸ்டர்ன் இதில் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமில் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்தோம்னா ஒரு அழகான டைனிங் இது. இது வந்து ஒரு பூஜை ரூமு. இது வந்து லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கிற, பிடிச்ச மாதிரி இருக்கிற அழகான ஒரு மாடர்ன் கிச்சனுங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் லேடிஸ் ரொம்ப விரும்புவாங்க. இந்த அளவுக்கு ஸ்பேசியஸாகவும் இன்டீரியர்லாம் பண்ணியிருந்தால் ரொம்ப பிடிக்கும். இதோட செலவு நிறையா வரும். இந்த அளவுக்கு இன்டீரியர் பண்ணுறதுக்கே பெரிய செலவு வரும். ரொம்ப ரீசனான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
நல்லா ஜன்னல்ஸ்லாம் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. கீழே சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு டைனிங்கு, ஒரு பூஜை, இதெல்லாம் பண்ணி அழகாக இருக்குது. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கார் பார்க்கிங்கோட, ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படி ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்ப்போம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறோம். அழகாக ஹெட்ரூம் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பில்டிங் சேதாரம் ஆகாமல் இருக்கிறதுக்காக சொருகோடு பண்ணியிருக்காங்க. இதுதான் மேலே ஒரு தனி பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம். இதில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க சவரோட. உடனே வீடு உள்ளே வரலாம். ஒரே ஒரு ஒயிட் வாஷ் பண்ணுனா போதுமானது. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒயிட் வாஷ் பண்ணால் போதுமானது. மற்றபடி எந்த செலவும் இல்லை. ஏரியாவோட வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வர்ற வழிகள்லாம் உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா 56 லட்ச ரூபா வருதுங்க. 900 சதுரடி லேண்ட் ஏரியா, 900 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. இந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டணுன்னா இன்றைக்கி இருக்க விலைக்கு 30 லட்ச ரூபா இல்லாமல் கண்டிப்பாக கட்ட முடியாது. நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்குது. CSK real estate. நான் உங்கள் ஜாகிர். என்று மண்ணுடன் அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் நான் உங்களுடன் பயணிக்கிறேன். உங்களுடைய தேவையும் என்னுடைய தேவையும் இறைவன் பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். வந்து பாருங்கள். எங்களோட சேனலில் வந்து வர்றதுனால என்னோடய சப்போர்ட்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏரியாவோட வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.